அவளை கண்டந்தண்டமா வெட்டணும்னு சொல்றாங்க.
அவன் உயிர்னாலே தான் முதல்ல கட் பண்ணுவேன். அவன் உயிர் இருக்கும்போது அதைத்தான் கட் பண்ணுவேன்.
எவ்வளவு நாளைக்கு நீங்க பேச போறீங்க புதுச்சேரியை பத்தி? கொஞ்ச நாளைக்கு பேசுவீங்க.
நீங்கள் கேட்கும்போதே எனக்கு உடம்புலாம் சிலுக்குது. அது வந்து குழந்தைங்க.
ஒன்பது வயசு பிள்ளைய கொலை பண்ணிட்டீங்கடா, உன் அம்மா கதறல் இன்னும் எதிரொலித்து கொண்டே இருக்கிறது.
நிச்சயமாக அவங்கள மன்னிக்க முடியாத தப்பு.
அதை கேட்டாலே கண்ணீர் தான் வருது நமக்கு.
பெற்றவங்க சரியில்லை, அவங்க சொல்லி வளர்க்கணும்.
சாகும் வரை இவர்களுக்கு படுகொலை செய்யப்பட வேண்டும். இதை நான் சொல்லலைங்க, மக்கள் சொன்னாங்க.
அரசாங்கம் கூட முதல்ல தண்டனை கொடுக்கணும்னா அதை தான் கட் பண்ணணும்.
நீங்க கேட்ட கேள்வின்னா எல்லாருக்கும் இப்ப பயம் வந்துச்சு. சமூகத்தை ஒண்ணும் செய்ய முடியாது. பெண்கள் பிள்ளைகள்கிட்ட பேசணும். பஸ்ல போகக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சாக்கடையில வீசக்கூடிய அளவுக்கு இதெல்லாம் மனுஷன் இருக்கானா மிருகம் இருக்கான்னு தெரியல.
G L V media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது மூத்த பத்திரிகையாளரான சுஃபியான் அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கமா, நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
ஓகே, இன்னைக்கு பரபரப்பா போயிட்டு இருக்கிறதுனா புதுச்சேரியில நடந்த அந்த ஆர்த்தி அப்படின்ற பொண்ணோட கொலை வழக்கு தான் சார்.
ஆமா,
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த குற்றவாளிகளுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது இந்த விவகாரம் எப்படின்னா இந்தியாவை தாண்டி உலகம் முழுவதுமே ஒரு பெரிய சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்ப மனித விழுமியங்களை யார் யாரெல்லாம் நேசிக்கிறாங்களோ, இப்ப எனக்கு பொண்ணு இருக்கு, உங்களுக்கு அதை மாதிரி ஒரு அண்ணன் பொண்ணோ தங்கச்சி பிள்ளையோ இருக்கும். இந்த மாதிரி ஒரு அதிகார மீறல், ஒரு அத்து மீறல், ஒரு பாலியல் சீண்டலுக்கு யதார்த்தமா மக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? அவனை வெட்டி படுகொலை செய்யணும்னு சொன்னாங்க. இதுதான் நேச்சர். அந்த கலாமி இதுதான் நேச்சர். இவ்வளவு பெரிய ஒரு ஒரு சின்ன குழந்தை பச்சை பூவை அவங்க தந்தை சொல்றாங்க, என் பிள்ளைய வளர்த்து இதுக்காக உனக்கு கொடுத்தேன் அப்படின்னு கேட்கறான். என் தந்தையை வளர்த்து நான் இதுக்காக கொடுத்தேன்னு சொல்லி. அப்ப என்ன காரணம் அப்படின்ட்டு அரசு ரொம்ப கவனமா சிந்திக்கணும். It should have a collective duty. இது வந்து ஒரு தனி மனிதரா வந்து அரசியல் செய்ய முடியாது. புதுச்சேரியுடைய அர அரசாங்கம் வந்து அவர் ரங்கசாமியுடைய அரசு, பிஜேபியுடைய அரசு. அப்ப வந்து இந்த மாதிரி ஒரு விவகாரத்துல அரசியல் பண்றதை விட்டுட்டு இந்த மாதிரி சமூக கொடுமைகள் பல விதங்கள்ல இருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு விவகாரத்தை இப்ப நாம யூடியூப்ல பேசுறோம், சேனல்கள்ல பேசுறோம், அதுக்கப்புறம் that will disappear, இது மறைஞ்சு போயிருது. இது ஒரு பாவகரமான மோசமான விஷயம். நீங்க கேட்ட கேள்விக்கு இந்தியாவுல சட்டத்திட்டங்கள் அதிகரித்து சரியாக இல்லாதனாலும் போத வஸ்துக்கள் இப்போ எங்க பார்த்தாலும் சாராயம், கஞ்சா, அபீன், கொக்கைன் இது மாதிரி எல்லோருமே பழக ஆரம்பிக்கின்ற போது மதிமயங்கிய நேரத்திலும் அல்லது சில அராஜக கும்பல்கள், ரவுடிகள் பாலியல் சீண்டலுக்கு உட்பட்டு இந்த பச்சை பிள்ளையை சாவடிக்கிறாங்க. இது வரலாற்றுல அழியாத ஒரு குற்றம். இது ஒரு பயங்கரவாத குற்றம். இதுக்கு தண்டனை என்ன கொடுத்தாலும் தாங்கும். அதான் என்னுடைய பார்வை.
இப்போ இன்னைக்கு நியூஸ் படி ஐம்பத்தி மூணு வயசான அந்த வெங்கடேஷ் அப்படின்றவர் இருக்கார்ல சார், கைதி, அவர் சிறையிலேயே வந்துட்டு தற்கொலை முயற்சிக்கு ஈடுபடுறதா சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா, இவனுக்கு சப்போர்ட்டா இருந்தான், இந்த பயலுக்கு சப்போர்ட்டா இருந்தா ரெண்டு பேர். ஒரு வந்து பத்தொன்பது வயசு, இன்னொருத்தருக்கு ஐம்பத்தி மூணு அறுபது வயசுன்னு தெரியல.
ஆஹ் உம்
அவன் தற்கொலை முயற்சி.
பொதுவாக வந்து இதுல எப்படி நடக்கும்னு சொன்னா, காவல்துறை வந்து தெலுங்கானாவுல இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அப்ப காவல்துறை வந்து என்கவுண்டர்ல க்ளோஸ் பண்ணாங்க. இப்ப நாம கூட இந்த சம்பவம் நடந்தோன்னு கேட்கலாம், இவனால கண்டதுண்டமா வெட்டிடணும், சுட்டு சாவடிக்கணும். அது மாதிரி கோயம்புத்தூர்ல ஒரு சேட்டு பிள்ளைகளை இந்த மாதிரி தான் செஞ்சாங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சமூக கட்டமைப்பு மாறி போச்சு. எங்க பார்த்தாலும் ரொம்ப மோசமா பான் வீடியோ. நீங்க நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் புளு ஃபிலிம்னு சொல்றது பெரிய ஆச்சரியமா இருக்கும். நீங்கெல்லாம் அப்போ பிறந்திருக்க மாட்டீங்க. ஆனா இன்னைக்கு பான் வீடியோ எல்லார் கையிலுமே இருக்கு. ஹாஃப் நேக்கடு சினிமா துறைகள், கலாச்சாரம் மாறி வருது. அப்போ வக்ர புத்தி பாலியல் உணர்வுகளை தூண்டி இன்ஸ்டிகேட் பண்றாங்க. சமூகம் இன்ஸ்டிகேட் ஆயிட்டு போலரைஸ் ஆன மாதிரி செக்ஸுவலா அவங்க அடிக்ட் ஆனோடனே இன்னைக்கு பாத்தீங்கன்னா சென்னையில எல்லா ஸ்கூல் வளாகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயுமே போதை கிடைக்குது. கஞ்சா மட்டும் இல்ல, அபின் மட்டும் இல்ல, அவங்க சாப்பிடக்கூடிய அந்த சாக்லேட்ல கூட ஏதோ லைட்டா டச் பண்ணி கொடுத்தா அதை சாப்பிடக்கூடிய பிள்ளைங்க தொடர்ந்து போதைக்கு அடிமையாகிறாங்க அப்படிங்கிற செய்திகளும் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. அப்ப நான் இதை எப்படி பாக்குறேன்னா, அரசு மட்டும் இதை தடுத்து நிறுத்த முடியாது. இதுக்கு வந்து இந்த தாய் தகப்பன் தன் புள்ளை இழந்து போயிட்டாங்களே, இதுக்கு நீங்க எதை கொடுத்தாலும் காம்பன்சேட் பண்ண முடியாதுங்க. நான் ஓப்பனா சொல்றேன், அந்த அம்மாவும் அப்பாவும் அவங்க காலத்துக்கும் அழுதே செத்து போயிடுவாங்க. அதுக்கு எந்த தண்டையும் கிடையாது. என் பிள்ளை இறந்து போயிச்சே, யாராவது ஒரு கல்யாணத்துக்கு போவாங்க, யாராவது ஒரு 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 ஃபங்க்ஷனுக்கு போவாங்க, ஐயோ என் குழந்தை இருந்தா நல்லா இருக்குமே. இது ஒரு சித்திரவதை. அந்த பொண்ணு இறந்து போயிட்டு, அது பச்சை குழந்தை இறந்துட்டான். அவ கைகால் கட்டப்பட்டு கற்பழிப்பு வன்புணர்வுக்கு உட்பட்டப்பட்டு அவளை வந்து சாக்கடையில வீசக்கூடிய அளவுக்கு இதெல்லாம் இது மனுஷன் இருக்கானா மிருகம் இருக்கான்னு தெரியல. அதை கேட்டாலே கண்ணீர் தான் வருது, நமக்கு பேசுறதுக்கே கஷ்டமா இருக்கு. அவ்வளவு மோசமான ஒரு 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 பயங்கரவாத கூட்டம் அது, பயங்கரவாத கூட்டம். அப்ப அரசு என்ன செய்யணும், ஜுடிஷியரி ப்ராசஸோட இன்ட்ராக்ட் பண்ணி கடுமையான சட்டம் போடணும். இன்னைக்கு எல்லாத்துக்கும் சட்டம் போடுறீங்களா, இதுல மதம் இல்ல, இது சாதி இல்ல, இது எதுவுமே இல்லை. ஒரு மனுஷன் ஒரு மனுஷி, பெண் பிள்ளைகளுக்கு வேலை செய்யற இடத்துல பாலியல் பலாத்காரம், சினிமா துறையில பாலியல் பலாத்காரம், அப்புறம் போதையின் மூலமாக நடுவீதிகள்ல பாலியல் பலாத்காரம். சென்னையில நீங்க குறிச்சு வச்சுக்கிடுங்க, நாற்பது சதவீதமாக பஸ்ல போற பிள்ளைகளை இடிமன்னர்களால பாலியல் பலாத்காரம். வழிபாட்டு தலங்கள்ல நாம யார மதிக்கிறோமோ அந்த அர்ச்சகர்கள், பூசாரிகள், பாதிரிகள், முல்லாக்கள் இவர்களின் மூலம் கூட பாலியல் பலாத்காரம். வீட்டுல மாமா மச்சான் சொந்தக்காரர்களால பாலியல் பலாத்காரம். அப்போ இதெல்லாம் பொம்பளை பிள்ளையெல்லாம் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? எவ்வளவு பெரிய பாவமான செயல். வறுமையில போய் வேலை பார்க்க போறா, அந்த வறுமையை பயன்படுத்தி நீ என்கிட்ட இது பண்ணணும் அப்படின்னு பல பிள்ளைகள் கற்பழந்து, சினிமா கம்பெனிகள் மூலமாக பல பெண்கள் ஏமாற்றப்பட்டு, இது மாதிரி ஜோசியம், நாட்கள், நட்சத்திரங்கள் பார்க்கிற மாதிரி பலர்களை போலி சாமியார்கள் வழியிலே ஏமாற்றப்பட்டு எந்த ஒரு செய்தியும் ஆட்டோ சங்கர் மாதிரி பெருசா வருது. ஆனா அதுக்கான நீதி கிடைக்குதா? எந்த விதத்திலும் நீதி கிடைக்கலையே. இந்த பிள்ளை இறந்து போனாலே இன்னும் எத்தனை நிர்பயா விஷயம் பேசினாங்க டெல்லியில. அதோட சரி, சரிகாசான்னு தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு நினைக்கிறேன், அன்னைக்கு ஜெயலலிதா ஆட்சி இல்லாம கருணாநிதி ஆட்சியில இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஆட்சி நான் குறை சொல்லலை. அப்ப இதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மக்களாட்சி மன்றத்துல லோக் அதாலத், லோக் ஆயுக்தா வந்த மாதிரி பார்லிமெண்ட்ல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து கோர்ட் அந்த உத்தரவை அமல்படுத்தி சாகும் வரை இவர்களுக்கு படுகொலை செய்யப்பட வேண்டும். இதை நான் சொல்லலைங்க, மக்கள் சொன்னாங்க. சவுதி அரேபியால கொண்டு வந்தா இஸ்லாமிய சட்டம்னு அவனை நம்ம சொல்லி தடுத்துடுறோம், தலையை வெட்டுற மாதிரி. ஆனா மக்களுடைய இன்டென்ஷன் என்ன சொல்லுது? To be intent of the people. அவளை கண்ட துண்டமா வெட்டணும்னு சொல்றாங்க. ஏன்? என் புள்ள இறந்து போனாதான் எனக்கு கஷ்டம் தெரியும், உங்க புள்ள இறந்தா தான் உங்களுக்கு கஷ்டம் தெரியும். அந்த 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 தொழிலாளி வதச்சி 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 இதுதான் செய்யணும். இதை செய்வாங்களான்னு தெரியல. ஆனா பேச்சிலே இருக்கு. எவ்வளவு நாளைக்கு நீங்க பேச போறீங்க புதுச்சேரியை பத்தி? கொஞ்ச நாளைக்கு பேசுவீங்க. That will disappear, what to do next, அவ்வளவுதான். இதுதான் நடக்குது.
கடந்த சில காலங்களாவே இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது இல்ல சார்? இப்போ பெண் பிள்ளைகளுடைய பெற்றோர்கள்லாம் எவ்வளவு கவனமா பாத்துக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, இப்போ வந்து the panic among the society, எல்லாருக்குமே பயம் வந்துட்டுங்க. இல்லம்மா, நீங்க ஒரு ஆங்கரா இருக்கீங்க, இன்னைக்கு நீங்க கூட இளம் வயது பெண்ணா இருக்கீங்க, வெளியே போறதுக்கு பாதுகாப்பு இல்லை, பஸ்ல போகக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆனா பொலிட்டிக்கல் வந்து எதுவுமே செய்யல. அதிகாரம் இருக்கிறவங்க, இப்ப நான் பேசுறேன், என்னுடைய கருத்தை ஒரு பத்திரிகைக்காரனா வைக்க முடியும். கிட்டத்தட்ட நாலாயிரம் நிகழ்ச்சிகளை நான் டெலிவிஷன்ல பண்ணியிருக்கேன். ஆனாலும் கூட இது என்னுடைய ஒரு தந்தையா தான் நான் பேசுறேன். நான் ஒரு தந்தை, ஒரு பெண் பிள்ளைக்கு தந்தை. எனக்கு ஏற்படக்கூடிய ஒரு அவா, ஒரு ஆசை, ஒரு பலகீனமான சமூகத்தை பாவிகள் இப்படி செய்யறானப்பா, எவ்வளவு பெரிய பாவம். தான் பிள்ளைய காணலன்னா நல்லா கவனிங்க, ஒரு தொழிலாளி முந்நூறு ரூபா சேலரி வாங்கிட்டு, ஐநூறு ரூபா சேலரி வாங்கிட்டு, நானூறு ரூபா வாங்கிட்டு அவ குடிச்சா கூட தன் பிள்ளைக்கு ஒரு ஐம்பது கிராம், அந்த தொழிலாளி சொல்றான், என் பிள்ளைக்கு டெய்லி ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரடா பாவி, ஒன்பது வயசு பிள்ளைய கொலை பண்ணி போட்டியடா, உன் அம்மா கதறல் இன்னும் எதிரொலித்து கொண்டே இருக்கிறது, என்னப்பா நீதி? அப்ப இதுக்கு ஒரு தேசம் விளங்கணும் அப்படின்னா கடும் சட்டங்கள் இருக்கணும். இதுல ஹியூமன் ரைட் கமிஷன்லாம் வரவே கூடாது. எந்த காலத்திலும் ஹியூமன் ரைட் கமிஷன், என்ன ஹியூமன் ரைட் இருக்கு? அவன் தாய் தந்தை அவளுக்கு இப்ப இன்னைக்கு நாற்பது வயசுனா அதை எழுபது எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் தப்புள்ள நினைச்சு செத்துக்கிட்டு இருக்காளே, இவனை ஒரே அடியா வெட்டணும். அதுதான் மக்கள் சொல்றாங்க. இப்படி கொஞ்சம் நெஞ்சம் நடக்கலைங்க, நடந்தது கொஞ்சங்க. புனிதான ஒரு பொண்ணு ஸ்ரீவைகுண்டத்துல வாழை தோட்டத்துல இப்படித்தான் கசக்கி புளியப்பட்டா. ஒண்ணு ரெண்டு இல்ல மேடம் சிஸ்டர், அவ்வளவு இடத்துல அந்த மாதிரிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆக எல்லாரையும் கட்டுப்படுத்தி இந்த பாலியல் வன்புணர்வு பலாத்காரத்தைனா நீங்க கேட்ட கேள்வி என்ன, எல்லாருக்கும் இப்ப பயம் வந்துச்சு. ஐயோ ஸ்கூல்ல விட்டு படிச்சு கொடுக்கக்கூடிய டீச்சர்ஸ் சரியில்லை, என் பிள்ளை எப்படி அனுப்புறது, ஐயோ நான் ஒரு பிள்ளை தானே வச்சிருக்கேன், பயம் வந்துருச்சு. வண்டியில டிரைவர்ஸ் வந்து கடைசியில என்ன பண்றான், விழுப்புரத்துக்கு பக்கத்துல அந்த குழந்தைய வந்து பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்துறான். கிளீனர் பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தியிருக்கான். வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய வேலையால் உட்படுத்துறான். அப்பனா இதுல ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது, தயவு செய்து நான் சொல்றேன், பெற்றோர்களை தான் சொல்றேன். சமூகத்தை ஒண்ணும் செய்ய முடியாது. பெண்கள் பிள்ளைகள்கிட்ட பேசணும். பல வீடுகள்ல இன்னைக்கு பேசுறதே இல்லை. எல்லாரும் காலைல வேலைக்கு போனோமா, ராத்திரி வந்தோமா. அப்ப பிள்ளைகிட்ட, எம்மா நீ யார்கிட்ட பேசுறமா, அந்த அங்கிள் எப்படிமா, நல்ல அங்கிளா கெட்டவரா, this is a bad touch or good touch, we can teach them. ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை கையை தொட்டா நம்ம சொல்லி கொடுக்கணும், இது bad touch or good touch, it should have a duty. நாம பிள்ளைக்கு நாம எதுவுமே சொல்லி கொடுக்கறது இல்லை. இதுதான் பாவம். இதுல ரொம்ப ரெண்டு விஷயம் பவுலின். ஒன்று, அந்த குழந்தைக்கு செக்ஸ் பத்திய அறிவை சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டாவது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு கடுமையான சட்டங்கள் மூலம் இந்த பாவிகளை அனிஹிலேட் ஃப்ரம் the society, அது எப்படி சொல்றது தமிழ்ல, முழுமையாக துடை தெரியணும். இதுதான் முக்கியம். ரெண்டு வேலை இருக்கு. ஒன்று சமூகம் சார்ந்த பணி, மற்றொன்று அரசியல் அதிகாரம் சார்ந்த பணி.
இன்னைக்கு எங்க சேனல் மூலியமா ஆர்த்திக்காக நீங்க பேசுனதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. நம்ம தொடர்ந்து பேசுவோம். உங்க சேனல்ல வந்து இந்த மாதிரி ஒரு முதல்ல வந்து நான் வந்து இந்த மாதிரி மக்கள் விழிப்புணர்ச்சி, இது ஒரு தெய்வீக தன்மையா நான் பார்க்குறேன். இது பல குழந்தைகள்கிட்ட போய் பார்க்கணும். கள்ளக்குறிச்சி சம்பவம் கூட என்ன நடந்துச்சுன்னு இது தெரியாம போயிட்டு, இப்படி பல சம்பவங்கள் தெரியாம போயிட்டு.
ஆ.
இப்போ ரீசென்ட்டா இப்போ pondicherry யில ஆர்த்தின்னு ஒரு பொண்ணு இறந்துட்டாங்க பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
கொன்னுட்டாங்கல்ல. அத பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா ஒரு பொண்ணு இறந்த வலி உங்களுக்கு தெரியும்ல.
அது நீங்கள் கேட்கும்போதே எனக்கு உடம்பெல்லாம் சிலுக்குது.
ம்ஹ்ம்.
அது வந்து குழந்தைங்க, அதை நம்ம பார்க்கும்போது நம்ம குழந்தையாவும் நினைக்கணும், இல்லை நம்ம த தங்கச்சியாவும் நினைக்கணும் இல்லையா?
ம். ம். ம், ம். ம்.
இந்த போதையில் வந்து என்ன நினைக்கணும்னு தெரியாத குழந்தையா பெரியவங்களான்னு தெரியாத அது கொடூரமான முறையில் அவங்க பண்ணியிருக்காங்கன்னா நிச்சயமாக அவங்கள மன்னிக்க முடியாத தப்பு அது.
ம். ம். ம்.
அவங்க ஒரு மே மேடம் வந்து பேட்டியில் கொடுத்துருந்தாங்க, எங்கள் பிள்ளை எப்படி நாங்கள் இழந்தோமோ அந்த மாதிரி அந்த பிள்ளையோட தாய் இழக்கணும்.
ம். ம். ம்.
நீங்கள் தண்டனை கொடுக்காதீங்க, அந்த தாய்கிட்ட ஒப்படைங்க, அவங்க கருணை கொலை பண்ணட்டும்ன்றாங்க.
ம். ம். ம்.
நிச்சயமாக உண்மை. அவங்களே அவங்க பிள்ளைய சாவடிச்சா அதனுடைய கொடுமை எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
அது அவங்க சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை.
ம்.
இந்த குழந்தை இந்த மாதிரி கொடூரம் பண்ணவங்க மிருகம் கூட கொஞ்சம் நிதானிச்சு பார்க்கும், இந்த சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதான்னு.
ம். ம்.
அதை விட மிருகம்.
ம்.
இது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல.
ம். பொண்ணுங்களெல்லாம் வந்து நகையும் சதையும் தான் பார்க்குறாங்க. பொண்ணுங்க மனச யாருமே பார்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த குழந்தைகிட்ட என்ன இருக்கு? இந்த குழந்தைய போயிட்டு அந்த மாரி பண்ணியிருக்காங்க. ஒரு ஒன்பது வயசு குழந்தைய போயிட்டு.
அவங்க என்ன இருக்குதுன்னு தெரியறதுக்கு அவங்களுக்கு நிதானமாக இருந்தால் தானே, புரியுதுங்களா?
ம்.
இப்போ ஒரு ஒரு நிதானமாக இருந்தால் அது குழந்த இது அதெல்லாம் எப்படி அப்படின்னு யோசிப்பாங்க. அவங்க தான் நிதானம் தப்பி அவங்க மிருகத்தில் கேடுகட்டமாக இருக்கிறாங்களா, அவங்களுக்கு என்ன தெரியும்?
ம்.
அது குழந்தைன்னு தெரியுமா இல்லை பொண்ணுன்னு தெரியுமா? ஒன்றுமே தெரியாது. பொம்மைன்னு கூட அவங்களுக்கு மனசில் தெரியாது.
ம்.
ஏதோ அப்படின்ற மாதிரி தான் அவங்க, வேற ஒன்றும் இல்லை.
ம். இப்போ வந்து உங்களோட நிலைமையில இருந்து இப்போ அவன் கையில கிடைச்சானா, நீங்க என்ன பனிஷ்மென்ட் சொ சொல்லுவீங்க?
உண்மையிலே எனக்கு தண்டனை கொடுக்கலன்னா கோசிக்காதீங்க, நான் தப்பாக பேசுகிறேன்னு, அவன் உயிர் நிலையை தான் முதல்ல கட் பண்ணுவான்.
ம். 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 ம்ஹ்ம்.
அவன் உயிர் இருக்கும்போது அதைத்தான் கட் பண்ணுவான்.
ம். ம்.
அது இருக்கிறதுனால தானே குழந்தை பெரியவங்க அப்படின்னு பார்க்காத மோசமாக ஒரு வயசு பொண்ணாக இருந்தாலும் ஒரு கே வ வயசானவங்களாக இருந்தாலும் விரும்பி வர்றது தான் அவங்கள ஏற்றுக்கணும் இல்லையா?
ம். ஆமா. ம்.
அவங்களே விரும்பாத பண்ணுறாங்கன்னா அதுவும் கொடூரம் தான்.
ம். ம்.
அதனால வந்து அவங்க இப்போ நானுன்றது இல்லை, அரசாங்கம் கூட முதல்ல தண்டனை கொடுக்கணுன்னா அதை தான் கட் பண்ணணும்.
ம். ம். ம்ஹ்ம்.
அப்போ தான் மற்ற ஆம்பளைங்களுக்கோ மற்ற மிருகங்களுக்கோ எல்லாருக்குமே அது வந்து ஒரு, அது எப்படி சொல்கிறது, ஒரு பாடமாக அமையும், பயப்படுவாங்க.
ஒரு பாடமா அமையும். ம். ம். இல்லன்னா அடுத்தவனும் திருப்பி இதே தப்ப தைரியமா பண்ணுவான். உள்ள போயிட்டு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்குள்ள.
ஆமாம், இப்போ அவனை இப்போ ஒரு ஆறு மாதம் போடுவாங்க பெண்டுங்க, அது ஏதோ போடுவாங்க, ஒரு உள்ளே வச்சுருப்பாங்க.
ம்.
அவனுக்கு மேலே அடுத்த தெரியும், ஆளுங்க தெரியாமல் எல்லாம் இவ்வளோ துணிச்சலாக செய்ய மாட்டாங்க.
ம். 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 ம்.
அப்போ அவனை வந்து வெளியே கொண்டு வருவாங்க.
ம். ஆமா.
மறுபடி இன்னொரு ஆள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
எப்படின்னா அவனே வந்துட்டான் வெளியே, கொஞ்ச நாள் உள்ளே இருக்க போகிறோம்.
ம். ம்.
இப்போ அவன் என்ன செய்வான், ஜாலியாக உள்ளே இருப்பான்.
ம்.
மூணு வேளை சாப்பாடு போடுவாங்க, சனி ஞாயிறுல கறி மீன்லாம் தராங்களாம், கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா. ம். ம்.
அதுமாரி நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு அவர் மண் இருப்பார்.
ம்ஹ்ம்.
ம் அப்புறம் அது ஒரு குழந்தைன்னு கூட தெரியாத இப்படி பண்ணாங்கன்னா அவங்க வந்து என்னத்தில் சேர்த்துக்க, எதுலையுமே சேர்த்துக்கல.
ஓகே. ம்.
அவ முதல்ல நான் சொல்லுவேன், பெற்றவங்க சரியில்லை, அவங்க சொல்லி வளர்க்கணும்.
ம். ம்.
சின்ன பிள்ளையா இருக்கும்போது நல்லா சொல்லி வளர்க்கணும்.
ம். ம்.
நாங்கள்லாம் எங்கள் பொம்பளை பிள்ளைங்கள அப்படி தான் வளர்த்தோம்.
ம். ம்.
ஆனால் ஆம்பளை பிள்ளை எனக்கு இல்லை.
ம்.
அது ஆண்ட முன்னத்தில் நாங்கள் சின்னதுலேயே எங்களை ஆம்பளை பிள்ளை வேணான்னு, எதுக்காக வேணான்னு சொன்னோன்னா, தாய் தகப்பெல்லாம் கவனிக்காதுங்க, பொண்ணுன்னா கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு தான் நினச்சோம்.
ம். ம். ம்.
ஆனால் இந்த மாதிரி பிள்ளைங்களை பெற்று இருக்கிறவங்க நிச்சயமாக சொல்கிறேன், அந்த தப்பு பண்ணவங்களோட ரொம்ப மோசமானவங்க தான் சொல்லுவேன் நான்.
ம். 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 ம்ஹ்ம்.
பெற்றவங்கள குறை சொல்லுவேன்.
ம்.
பிள்ளைய வளர்க்க தெரியாமல் வளர்த்ததுனால தான் இப்படி.
இந்த புள்ள இப்படி பண்ணியிருக்கான்.
ஆமாம், பிள்ளைங்க இருக்கும்போதே தாய் தகப்பன் மோசமாக இருக்கிறாங்க, அதை பார்த்து பார்த்தே வள வளருதுங்க.
ம். ம். ம்.
அந்த வெறியில் கூட இருக்கலாம்.
ம்.
நான் சொல்கிறது சரிங்களா?
Correct, correct, correct.
ஆமாம்.
ஆ.
அதனால் வந்து பிள்ளைங்க இருக்குதுன்னு சொன்னால் அந்த பிள்ளைங்க எதிரில் எப்படி தாய் தகப்பன் நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கணும்.
ம். சரி.
அவ்வளோதான்.
சரி.